நம்முடைய பாராளுமன்றத்தில் பிஜேபி வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம். காங்கிரஸ் கட்சியும் கூட இங்க பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி நிக்குது. இந்த பாராளுமன்றத்தில் ஜூன் மாதம் 4ஆம் தேதி ரிசல்ட் வர வரைக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் தான் காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர், நமக்கும் பாராளுமன்ற உறுப்பினர். காங்கிரஸ் கட்சிக்காரங்க வராங்களே, எங்காவது ஜெயக்குமார கூட பார்க்க முடியுதா? ஜெயக்குமார காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளரோடு வந்தார்கள் என்று சொன்னால் எந்த தெருவிலையும் விட மாட்டாங்க இங்க காங்கிரஸ் கட்சியை. ஒரு ஆட்சியில இருக்கிற பொறுப்புல இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினரை இந்த பார்லிமெண்ட்ல பார்க்க முடியல, தேர்தலில் பார்க்க முடியல. நான் கேட்கிற காங்கிரஸ்காரங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு தைரியம் இருக்கும் என்று சொன்னால் அதே ஜெயக்குமார ரோடு ரோடா கூட்டிட்டு வாங்க, நாங்கள் இந்த சாதனைகளை செய்திருக்கிறோம், எங்களுக்கு மீண்டும் வாக்களியுங்கள் என்று இப்ப இருக்கிற பாராளுமன்ற வேட்பாளர் காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் கேட்பாரா? அதனாலதான் ஜெயக்குமார தொகுதி பக்கமே வர வேணாம்னு சொல்லிட்டு ராமநாதபுரமும் சிவகங்கை பக்கம் அனுப்பிச்சு விட்டாங்க. ஆனா மக்களுக்கு தெரியாதா காங்கிரஸ் கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்க? நான் ஒன்னே ஒண்ணு மாத்திரம் கேட்டு மரியாதைக்குரிய அகில இந்திய தலைவர், மகளிர் அணி தலைவர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கிட்ட ஒப்படைக்கிறேன். நாம தேர்ந்தெடுக்க போற பாராளுமன்ற உறுப்பினர் நமக்காக குரல் கொடுப்பவராக இருக்க வேண்டும். எல்லாருக்கும் தெரியும், கருத்து கணிப்புகள் இந்தியாவில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அத்தனை கருத்து கணிப்புகளும் ஒருத்தர் கூட மாத்தி சொல்லல, அடுத்த பிரதமர் நரேந்திர மோடி கட்டாயம் பிரதமராக வருவார் என்று சொல்லுகிறார்கள். அது 400 450ங்கிறதா இந்த 10 பேருக்கு, இந்த 10 தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கும் பத்திரிகைக்கும் போட்டியே அது 400 இல்ல 450 தான். ஆனால் பாஜகவுடைய ஆட்சி அடுத்தது இருக்கிறது, அதுதான் வரும்னு சொல்றாங்க. 2019 ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், ராகுல் காந்தி பிரதமரா வருவார். இப்ப இங்க இருக்கிற இந்த பேச்சை கேட்டுட்டு இருக்கிற ஏதாவது ஒரு திமுக காரர் சொல்லுங்க, உங்களால உறுதியாக சொல்ல முடியுமா ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு எங்களுடைய கூட்டணி தலைவர் ராகுல் காந்தி பிரதமரா வருவான்னு திமுக காரன் கூட சொல்ல மாட்டான். இப்ப நாம தேர்ந்தெடுக்க போற பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கான உறுப்பினராக அங்கே ஆளுங்கட்சியில அந்த வரிசையில அமர்ந்திருக்கின்ற உறுப்பினராக இருக்க வேண்டுமா, எதிர்கட்சியில் இருக்கணுமா? காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போட்டா ஏற்கனவே 54 சீட் இருக்காங்க, அது கூட இப்ப வரப்போவதில்ல, எதிர்கட்சியா உட்கார்ந்துக்க போறாங்க. எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினரே ஒருத்தர் தேர்ந்தெடுப்பாங்க யாராவது? அல்லது தேமுதிக வாக்களித்தால் அவங்க நிக்கிறதே 5 சீட்.
அண்ணா திமுக கூட்டணி மத்திய ஆட்சி பொறுப்பில் வந்துட முடியுமா? எதற்காக நம்முடைய வாக்குகளை வீணடிக்க வேண்டும் என்பதை மாற்றம் நாம் யோசிக்கணும். ஆனால் அதற்கு மாறாக பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளருக்கு வாக்களித்தால் அமைச்சரா கூட வரலாம். ஆளுங்கட்சி எம்பியா மாத்திரம் இல்ல, அமைச்சரா கூட வர வாய்ப்பு இருக்கிறது. டெல்லியில பார்லிமெண்ட்ல போய் பார்லிமெண்ட் கேன்டீன்ல டீயும் வடையும் சாப்பிடுறதுக்காக பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுப்போம். நம்ம நமக்காக குரல் கொடுப்பதாக மாத்திரமல்ல, குரல் கொடுக்காம ஆளுங்கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் அமைச்சர்களை சந்திக்க முடியும். நம்முடைய பாராளுமன்றத்தில் எத்தனையோ திட்டங்கள் தேவைப்படுகிறது. அத்தனை திட்டத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் ஆளுங்கட்சி வரிசையிலே அமரப்போகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் பாலகணபதி அவர்களை நீங்கள் தாமரை சின்னத்துக்கு ஆதரவு தெரிவித்து தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.